நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாற்றுகளை வளர்க்குறதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மாடி தோட்டத்துலையும் நீங்கள் போடுற விதையும் நல்ல முளைப்பு திறன் இருக்கும். விதைகள் பொறுத்த வரைக்கும் மூணு நாள்லேருந்து பதினோரு நாளுக்குள்ளார எல்லா விதையும் முளைக்க ஆரம்பிச்சிடும். பதினோரு நாளுக்குள்ளே விதைகள் முளைக்கலைன்னா அடுத்ததாக நீங்கள் செகண்ட் பேட்ச் ட்ரை பண்ணுறது தான் நல்லது. nursery tray நம்ம நாற்றுகள் விதைக்கிறதால நமக்கு நாற்றுகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். நாற்றுகளை வந்து நம்ம ஈஸியாக எடுத்து தனியாக பாதுகாக்கலாம். பொதுவாக இந்த மாடி தோட்டத்தில் எலி அணில் தொல்லலாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்றுகள் முளைச்சி வரும்போது கடிச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இதை இந்த மாதிரி nursery tray வளர்த்தோம்னா அதை எடுத்து பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாற்றுகள் சின்னதாக முளைக்கும் போது ஏதாவது ஹெவியாக மழை பெஞ்சாலோ அந்த மாதிரி ஓரமாக வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தொட்டியில் எடுத்துகிட்டு போய் நம்ம எல்லா நாற்றுகளும் தொட்டியில் போட்டு ந நடவு செஞ்சு அதில் ஒரு இடத்துல முளைச்சி ஒரு இடத்துல முளைக்காமல் போகிறதுக்கு இந்த மாதிரி nursery tray நம்ம விதை விதைச்சோம் அப்படின்னா அது எந்தெந்த விதைகள் முளைக்குதோ அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து நம்ம லைனாக நம்ம தொட்டியில் நடவு செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா nursery tray விதைக்கிறோம். அடுத்ததாக நம்ம இந்த விதைகள் வந்து நம்ம சேமிச்சிருப்போம். இதில் சில பூஞ்சைகள்லாம் இருக்கலாம். அந்த பூஞ்சைகள்லாம் அகற்றுறதுக்காகவும் இந்த விதைகளோடைய முளைப்பு திறனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணணும். விதை நேர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சாதாரணமாக நீங்கள் நாற்று விடுறத விட விதை நேர்த்தி பண்ணி நாற்று விட்டால் கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் முளைப்பு திறனும் அதிகமாக இருக்குங்கிறாங்க, மகசூலும் அதிகமாக இருக்குங்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம விதை நேர்த்தி பண்ணணும். விதை நேர்த்தி வந்து நம்மக்கிட்ட என்ன பயோ ஃபெர்டிலைசர் இருக்கோ அது எல்லாமே செய்யலாம். உயிருரங்கள், Azospirillum, phospho bacteria, Pseudomonas, Trichoderma viride, potash பாக்டீரியான்னு இந்த மாதிரி உயிர் உரங்கள் எது இருந்தாலும் அதிலேருந்து நம்ம விதை நேர்த்தி பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இதில் கூட நம்ம விதை நேர்த்தி பண்ணலாம். இப்போ நம்ம பயோ ஃபெர்டிலைசர்லாம் வெளியில் வாங்கி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் பஞ்சகாவியா வந்து நம்மளே ஏற்கனவே தயாரிச்சோம். உங்களுக்கு அந்த பஞ்சகாவியா தயாரித்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வெளியில் வாங்குற உயிர் உரங்களை விட நம்மளே தயாரித்த திரவ உரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நம்ம நம்பிக்கையாக பயன்படுத்தலாம். இப்போ விதை நேர்த்தி பண்ணும்போது எல்லா விதைகளையும் ஒரே கப்பில் போட்டு நம்ம விதை நேர்த்தி பண்ணக்கூடாது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு விதையிலையும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். அது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணும்போது அந்த விதைகளோட தன்மையோ அந்த விதைகளோட குணமோ மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த விதையாக இருந்தாலும் தனித்தனியாக வந்து விதை நேர்த்தி பண்ணணும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த கப் எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது விதை நேர்த்தி பண்ணுறதுக்காகவே எடுத்து வச்சிருப்பேன். மறுபடியும் விதை நேர்த்தி செஞ்சு முடிச்சுட்டு இந்த கப் எல்லாமே கழுவி திருப்பி எடுத்து வச்சிருவேன். மறுபடியும் அடுத்து எப்போ விதை போடுறோம் அப்போ மட்டும் அந்த கப் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்காக தான் இதில் நம்பர்லாம் போட்டு ரெடியாக கரெக்டாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஒவ்வொரு கப்லையும் நம்ம இந்த விதை நேர்த்தி பண்ணுறதுக்கான பஞ்சகாவியாவை ஊற்றணும். இந்த மாதிரி விதைகள் நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றணும். ஊற்றிட்டு இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு இப்படியே வச்சிடலாம். ஸோ நம்ம விதையில ஏற்கனவே சாம்பல்லாம் போட்டு வச்சிருந்தாலும் அந்த சாம்பல்லாம் கூட மேலே மிதக்கும். அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ நம்ம இந்த பதினாறு கப்லையும் ஒவ்வொன்றுத்துலையும் ஒவ்வொரு விதமான விதைகள் வச்சுருக்கோம். அது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த பஞ்சகாவியாவில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். அந்த அரை மணி நேரம் ஊறுறதுக்குள்ளார நம்ம வந்து போயிட்டு இந்த ட்ரேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோகோ பீட்லாம் ஃபில் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த கோகோ பீட்லாம் ஃபில் பண்ணுறதுக்குள்ளார கரெக்டாக இது ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை வடிகட்டிட்டு நம்ம உடனே இதில் ப விதைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய கோகோ பீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரேல வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பொதுவாக அந்த நாற்றுகள் வளர்க்குறதுக்கு வெறும் தேங்காய் நார் மட் கழிவு மட்டுமே போதுமானது, அதாவது கோகோ பீட் மட்டுமே போதுமானது. ஆனால் அந்த கோகோ பீட்டை நம்ம பயோ ஃபெர்டிலைசர்லாம் போட்டு நுண்ணுயிர் உரங்கள்லாம் போட்டு ஒரு பதினஞ்சு நாள் நல்லா மக்க வச்சிருக்கணும். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரௌன் கலராக இல்லாமல் கொஞ்சம் பிளாக் கலராக மாறி இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு வச்ச நுண்ணுயிர் உரங்கள்லாம் வந்து பெருகி கொஞ்சம் இந்த தேங்காய் நார் கழிவும் கொஞ்சம் லேசாக மக்குன மாதிரி ஆகி கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோகோபீட்டை வந்து நீங்கள் செடி வைக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம், ஆனால் இந்த நாற்று வளர்க்குறதுக்கு மட்டும் கோகோபீட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பயன்படுத்துங்க. ஒருவேளை இந்த கோகோபீட்டில் ஏதாச்சும் காரத்தன்மை இருந்ததுன்னா கூட நம்ம நாற்றுகள் சரியாக வளராமல் நாற்றுகள் அழுகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கோகோபீட் எல்லாமே முன்னாடியே ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடியே தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேயில் ஃபில் பண்ணிடலாம். ட்ரேவை இப்படி வச்சுட்டு லேசாக எடுத்து தூவுங்க. இப்படி தூவிட்டு அழுத்த தேவையில்லை. அழுத்தாமல் இந்த மாதிரி கையில் வந்து மேலே இருக்கிற தள்ளி விட்டுட்டு இன்னொரு ட்ரே எடுத்து கரெக்டாக அது மேலே வச்சு அழுத்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கையில் அழுத்துறதை விட இந்த மாதிரி அழுத்தும் போது ஈவனாக போகும். பாருங்கள், அழகாக போச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த குழியில் வந்து விதை வைக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ட்ரேவும் நிரப்பிக்கணும். இப்போ நமக்கு ட்ரேலாம் ரெடி ஆயிருச்சு. இந்த எல்லா ட்ரேவும் தூக்கி நான் மேலே வச்சுட்டு விதை போட ஆரம்பிக்க போகிறேன். இப்போ பஞ்சக்காவியை நம்ம விதை நேர்த்தி பண்ணுறதுக்காக இந்த கப்பில் ஊற்றி வச்சு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு கப்பாக எடுத்து அதில் இருக்கக்கூடிய பஞ்சக்காவியை மட்டும் எடுத்துகிட்டு விதைகளை எடுத்து நம்ம தொட்டியில் விதைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன வடிகட்டி மாதிரி எடுத்துங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு விதையாக தேடி எடுக்க முடியாது. இந்த மாதிரி வடிகட்டி வச்சிட்டிங்கன்னா விதையை எப்படி கொட்டினோம்னா நம்ம என்னாகும், பஞ்சகாவை கீழே போயிடும், விதை மட்டும் நிற்கும். விதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியும், விதை கிட்டத்தட்ட நல்லா ஊறி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நம்ம வைக்கும்போது இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய தோல் கொஞ்சம் லேசாக ஊறிடும். விதை வந்து நம்ம மண்ணில் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மெதுவாக ஊறி முளைக்கிறதுக்கு லேட்டாகும். ஆனால் இந்த மாதிரி பஞ்சகாவியாவோ அல்லது நம்ம உயிரினங்களோ வச்சு இந்த மாதிரி விதை நிறுத்தி பண்ணி நம்ம விதைக்கும் போது சீக்கிரமாக முளைக்கும். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு விதையை விதைக்க ஆரம்பிச்சிடலாம். விதையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதையும் அந்த விதையோட ரெண்டு மடங்கு ஆழத்தில் நம்ம விதையை விதைக்கணும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு காராமணி விதையை விதை பக்கத்தில் ஏற்கனவே நான் கொஞ்சம் கோகோபீட் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மேலே லேசாக தூவிக்கலாம். இப்போது நம்ம இதை அழுத்தும் போது கரெக்டாக இந்த மேலே பாருங்கள், இந்த கப்பு மூடுற அளவுக்கு இருக்கணும். ஸோ அதுக்கு கம்மி அதிகமாக இருந்தால் பக்கத்து குழிக்கு தள்ளிடுங்க, கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு குழியாக கரெக்டாக கையில் அழுத்தி விடணும். ரொம்ப ஓவராக அழுத்தக்கூடாது, நம்ம நார்மல் ப்ரெஷர் கொடுத்தா போதும். ரொம்ப அழுத்தினோம்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த விதை வந்து மேலே ஊறி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தோல், அந்த தோல் வந்து உறிஞ்சி வந்துடும். தோல் உறிஞ்சி வந்ததுன்னா அந்த விதையில இருக்கக்கூடிய சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு பீஸுமே வந்து விலகி போயிடும். உள்ளே இருக்கக்கூடிய முளை வந்து முளைக்காமல் போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழுத்தும் போது ரொம்ப அதிகமாக அழுத்தாமல் சாதாரணமாக அழுத்தணும். இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதையும் விதைக்க போகிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தயாராகிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே எடுத்து வச்சிடக்கூடாது. எல்லா ட்ரேலையும் விதைகளை விதைச்சி எல்லாத்தையும் ஒரு பின்னில் வச்சு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மூடி வைக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி தெளிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேசாக ஈரப்பதம் இருந்ததுன்னா தெளிக்க தேவையில்லை. ஈரப்பதம் இல்லைன்னா லேசாக ஸ்ப்ரே பண்ணுங்க. அப்படியே எடுத்து ஒரு பின்னில் வந்து வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு இன்னைக்கு நம்ம சாயந்தரம் விதை போட்டுருக்கோம், நாளைக்கு சாயந்தரம் நம்ம அந்த விதையை எடுத்து எல்லாத்தையும் தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கொஞ்சம் ஹீட் ஜென்ரேட் ஆகிற மாதிரி ஒரு பின்னில் மூடி வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து நம்ம அந்த ட்ரே எல்லாமே வச்சிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் ஈவினிங்கே சில விதைகள் முளைச்சிருக்கு. என்னென்ன விதைகள்லாம் முளைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி மண்ணை பிளந்துட்டு இருக்கோ அந்த இடத்துல வந்து இப்போ நாற்றுகள் முளைக்க ஆரம்பிக்குதுன்னு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி சின்ன நாற்றுகளுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் தண்ணி ஊற்றணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஓஸ் யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜக்குலையும் எடுத்து ஊற்றாதீங்க. நார்மலாக உங்கள்கிட்ட ஒரு பூவாளி இருந்ததுன்னா அந்த பூவாளி மூலமாக ஊற்றலாம், அல்லது நம்ம ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரேயர் நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்ப்ரேயரில் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். ரொம்ப குறைவான அளவு தான் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் நாற்றுலாம் முளைச்சி நல்லா வர்ற வரைக்கும் தண்ணி ரொம்ப தேங்கி நிற்காமல் லேசான ஈரப்பதம் இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய நண்பர்கள் தண்ணி அதிகமாக ஊற்றுறாங்க, அதனால் விதைகள் அழுகி போயிடுது, முளைக்கிறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நாற்றுகளை வளர்க்குறதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மாடி தோட்டத்துலையும் நீங்கள் போடுற விதையும் நல்ல முளைப்பு திறன் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.